புடிபட்டு தான் இருக்கா? ஆமாட்ட சரி.
ரொம்ப அடர்ந்த வனப்பகுதியில் யாருக்குமே தெரியாத ஒரு இடத்துல வந்து போய்கொண்டிருக்கிறோம்.
பள்ளத்தாக்குகள், காடுகள் அப்படி எல்லாத்தையுமே தாண்டி வந்து அந்த இடத்துக்கு போக போகிறோம்.
இந்த சுவாரஸ்யமான வீடியோவை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு அப்படியே இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள்.
இந்த மீனை வந்து இருக்கிற பாருங்களேன், இப்படியே கொண்டு போகலாம் தானே? என்ன
இதுக்கு முப்பதாயிரம் வரும்.
எவ்வளோ மீன் வேறு சார். இது என்ன மீன்? பெரிய மீன் எல்லாம் பிடிபடுதா? கட்டி ஒன்று குத்திட்டு காலில் கொதிக்குதப்பா இங்கால. இதெல்லாம் வெள்ளம் அடிச்சு கொண்டு போனது தானே? என்ன டன் கணக்கெலாம் உடைச்சிருக்குது. அந்த வணக்க மக்களே, நாங்கள் இப்போ வந்து நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மதவாள சிங்கம் குளத்தில் வந்து நிற்கிறோம்.
இந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து ரோட்டை பிளாக் பண்ணி வெள்ளம் பாஞ்சதால் வந்து ரோட்டை வந்து பயணிக்கவே முடியாமல் பெரிய ஒரு பள்ளம் வந்து உருவாகி இருக்குது.
போகிறாங்க. இந்த பாதையால் தான் நாங்கள் இப்போ இறங்கி போகணும்.
பாதையை பாதையை உங்களை தொழிலாளிகளுக்கு இடைஞ்சலாம். ம் உங்களுக்கு பாதைகள் போட போகிறோம், அதுக்குத்தான் நம்ம பார்க்க தடை, பாதை தடை. ம்
ஸோ எங்களை வந்து மக்கள் பயணிக்க முடியாதுன்றதால வந்து அங்கே இருக்கக்கூடிய வெள்ளம் இங்கால வராமல் இப்போ வந்து ஒரு அணைக்கட்டை கட்டுறதுக்காக அந்த ஒரு பேக்கில் மண்ணை போட்டு மக்கள் எல்லாருமே வந்து அந்த தண்ணியை வந்து பிளாக் பண்ண போகிறாங்க.
அடிக்கடி இந்த பாதை இப்படி தானே ஒன்று உடையிறது தானே இது அடிக்கடி.
ம் இது இந்த முளைக்கு தான் இந்த ரோட.
ஆ
ஸோ இப்போ வந்து தண்ணி ஓடுறது சுத்தமாக நின்றுடுச்சு.
வந்துட்டேன் நான் மதவாள சிங்கம் குளத்துக்கு. ஒரு பெரிய ஏற்றம் பண்ணுறது நம்ம அணைக்கட்டால் வந்து ஏறி போய் கொண்டு இருக்கிறோம். எவ்வளோ உயரத்தில் போகிற கொண்டு வாருங்க. ஆ இதெல்லாம் உடைச்சி தான் இருக்கேண்ணே. அங்காலே உடைஞ்சு கலிங்கில் வந்து உடைஞ்ச துண்டு தான் அந்த அந்த க முன் கலிங்கில் இருக்குது. எவ்வளோ பெரிய டன் கணக்கில் வருமான்னு நினைக்கிறேன் அந்த துண்டை உடைஞ்சது.
தண்ணி பாயுறது அந்த உடைஞ்சபடியாக பாயுது.
ஆ இல்லாட்டி இதுதான்.
இந்த உடைஞ்ச ஓமேண்ணே
இந்த உடைஞ்ச துண்டுக்காலம் தண்ணி இஞ்சால பாயுது வழியே இல்லையண்டா அங்கே அங்கே போக மாட்டேங்கல, அங்கால போய் பார்க்கணும் போய் பாருங்க.
ஆ வரும். ஆ ம்
இல்லை பாருங்க வாங்க கூட்டிக்கிட்டு காட்டிவிடுவோம்.
வாங்க சும்மா போய் பார்ப்போம். உள்ளாட அங்கே அப்படியே இப்போ காட்டை கிட்ட வந்துட்டோம்.
மற்றது இன்னும் ரெண்டு நாள் செய்யிருந்தாலும் சரம் முழுக்க இது ஒரு கொஞ்சம் தான் கொஞ்சம் பிரச்சனை.
இதுக்காலே போகணும். ஆ
பணம் முழுக்க செத்துருக்கேன்.
உள்ள போய்கொண்டு இருக்கிறோம். ஆமாம், இதெல்லாம் வெள்ளம் அடிச்சு கொண்டு போனது தானே?
இதெல்லாம் வெள்ளம் கொண்டு போகணும்.
இப்படி கொண்டு போயிருக்கு அந்த வெள்ளம். பெரிய பங்கர்கள் வெட்டி விட்ட மாதிரி கிடக்கு இதுக்கு.
ம் எல்லாம் இடிச்சு பாருங்க.
ம்
இந்த பெரிய பாலத்தை ஒரு ஞாயிற்று பாலத்தை கொண்டு போனாங்க.
அதுதானே நான் அந்த பாலத்தையே உடைச்சு கொண்டு தூக்கி கொண்டு போயிருக்குது.
என்ன கொண்டு போய் வச்சிருக்காங்க?
ஆமாம்,
தண்ணி சரியான பலம் தான்.
இப்படி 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 பாஞ்சிருக்கு இது களை தண்ணியாக எல்லாம் பிச்சு அடிச்சு கொண்டு.
ம்
இங்கே ஒரு துண்டுக்குள்ளே தண்ணி நிற்கிது.
இந்த புல்லுக்கு நிற்கும்.
ம்
தூக்கப்பட்டு போடும் மேலே.
விலை தான் போட போகிறீங்களோ?
ம்
ஆ சரி, இப்போ அதில் கரடி விட்டு போகலாம். நல்லா போடாக்கு இதெல்லாம் கரடி வச்சுக்கிறாங்களே எல்லோரும்.
அதில் விடுங்க.
நாங்கள் கரடி போட்டு தான் போக போகிறோம். இந்த முறை தானே இந்த தெலுங்கு மூடப்பட்டிருக்குது. ஒரு வருஷம் மூடப்படுற இல்லையா, அதை திருத்தி வச்சா தான் நீ உடைக்காது. இல்லாட்டிக்கு ஏற்கனவே அந்த அரிப்புகள் அதுகளுக்கெல்லாம் உடப்படும் தானே. இது என்ன இடம்னு சொல்கிறது?
பாலம் இது மதவாளம் தான் கலிங்கிக்கு பின்னுக்கு பின் பின் வீதி கட்டு அங்கே பாருங்க.
மதவளசிங்க முன்னுக்கு கலிங்க தானே அப்படின்னு சொல்கிறது. கலிங்க பின்னுக்கு பின் வீதி.
நீங்கள் வந்த கட்டு எங்கே தெரியும் பாருங்க.
ஆ, நாங்கள் வந்த கட்டு நானா கட்டாது.
ஆ, அது நீங்கள் வந்த கட்டு.
ஓ, அதால் வந்து நாங்கள் காட்டாத்து வெள்ளம்ன்றது இதுதான்.
ம்
வந்தால் பாருங்க என்ன நிலைமையுண்டு.
இந்த அதில் நிற்கிற பாருங்க, அவடங்கான எடுபட்டு நேற்று முன்னாள்
ஓ ஆ, பெரிய பெரிய மீனெல்லாம் பிடிபட்டிருக்கோம்.
ரெண்டு கிலோ மூன்று கிலோ.
ஆ, அதெல்லாம் ரெண்டு மூணு மீனெல்லாம் இருக்கா? இருக்கு இருக்கு தானே. இதில் பெரிய மீன் எல்லாம் இருக்குது. இந்த மலையோட இந்த குண்டு வழக்கம் வந்து நிற்குதுண்ணே.
பிள்ளைகளுக்கு ஒதுங்கி ஒதுக்குள்ள வந்து நிற்கிறது. எல்லாம் பாடு
வேலையை இழுத்து கொண்டு இருக்கிறாங்க. இது பீச்சு வேலை என்ன சொல்கிறது என்ன?
பீச்சு வேலையோ
ஒரு மீனும் படையிலையா பாங்காந்தாள்.
ஆனால் நல்ல தண்ணி தான். அங்கே இடுப்பில் தான் இருக்குதா? பெரிய ஒரு மீன் ஒன்று இருக்கா?
ம் ம்
பெரும் மீன் தானே. ஆமாம், நல்ல பெரிய சைஸ். ரெண்டு மீன், ரெண்டு மூணு மீன் ஆகுவேன்.
ம் மூன்று.
நல்ல பெரிய சைஸ். இல்லை, நாங்கள் நான் போகிறோன்னா நனைஞ்சு தோஞ்சி தான் போகணும் போல இருக்கு.
ம் உங்கள் உங்கள் இவ்வளோ.
நாங்கள் போகவே இயலாத.
ம் இங்கே இந்த கல்லுக்கா துள்ளுதப்பா.
அதில் மீன் துள்ளுது,
இந்த கல்லில் இந்த கல்லில் ரெண்டு போட்டு பாருங்க.
துள்ளுதாண்ட அந்த கல்லுக்கு
உங்கள் தூக்கம் அடிச்சோம். எடுக்கலாம், வெளியே எடுக்கலாம்.
போகிறதுக்கு ஒட்டு வழியுமே இல்லையா நடவுக்கு.
ம்
இந்த ஐயா எவ்வளோ தண்ணி கடை தங்கி போகிறாரு. வீசுறாரு அப்படின்னு வேறு அவர் போயிட்டார். அங்கால தூர எறிஞ்சு போட்டால் அந்த கயித்தை வச்சுக்கிறது என்ன கையில்.
ஆ அதுதான் தலை.
இதுக்கால வரலாம். அப்போ வாங்க, இதில் கால் வச்சு வந்தீங்கன்னா வரீங்க. கொஞ்சம் இங்கே போங்க. அதுக்கு சரியான தாபமாக கிடக்கு. வச்சு பாருங்க காலை. நீங்கள் போட்டீங்க, நான் என்னென்னு வாரது.
இதோட கையை கொட்டா
வந்து சேர்ந்தாச்சு. இனி அங்கால போகணுமே. பெருசா
பெருசா இல்லை.
பிடிச்ச பெரிய மீனை பாருங்க வச்சுக்கிறாங்க. காற்றுன்னு போயிட்டு ஒரு மாதிரி நாங்கள் அங்கே எழுந்து நடந்த அப்படி எங்கால வந்துட்டோம். வா, குத்தி போட்டது காலில். அப்படியே அங்கால ஆற்று தண்ணி அங்கால குளத்து தண்ணி மூடி கொண்டு வருது. அதெல்லாம் இருந்து பிடிக்கணும் மீன். வலையை விட்டு பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் நேரம் நிற்போம், மீன் ஏதாவது ஒம்பிடுதான்னு பார்க்கலாம். இது என்ன மீன் இந்த குளத்துகள் கடிக்கிற மீன்கள்?
ஜப்பான் ஜப்பான்
ஆ, அங்கே ரெண்டு மீன் பிடி இருக்குது, பெரிய மீன். ஆமாம், சைஸுகளை பெரிய பெரிய சைஸுகள்லாம் மீனெல்லாம். ஓ, மூன்று மீன் தான்.
ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் வீசி இருக்கு. கட்டி ஒன்று குத்திட்டு காலில் முள்ளொண்டு சத்தம் கொதிக்குதப்பா. இங்கால விஷம் முள்ள குத்தினது கடுக்குது அப்படியே. ம் ஐயா அந்த ஒரு பேக்கில் மீன் தான் கொண்டு போகிற. அதுக்குள்ளே மீன் நிற்குது ஐயாண்டே கேம துடிக்குது கிடந்து.
ஐயா கொண்டு
ம்
அது பெருசு பெருசு.
அங்க ஐயாவுக்கு மட்டும் தான் ரெண்டு பெரிய பெரிய மீன் எல்லாம் பிடிபடுதா? எவ்வளோ பெரிய மீன் உண்டு மீனை போய் பார்ப்போம். சும்மா பெரிய சைஸ் தானே. ஆ இது என்ன மீன்? சிலாப்பி. இந்த ஐயா விற்கிறேன்டா அவ்வளோ விற்பீங்கள்?
அஞ்சூறுரூவா.
அஞ்சூறுரூவா. இங்கே விற்கிறது தானே இது? ஆ
காலுக்கு வருமா கூட?
ஓ ஓ ஓ குடிக்கும். அது தப்புறதுக்கு பிளான் பண்ண தான் மூச்சுக்கு.
ஆமாம்,
உங்க போல தண்ணிக்கிறேன் அந்த ஆளுக்காக.
கிடங்குல போயிட்டார். கொழுப்பட்டா வேலை எவ்வளோ தானே நிற்குது. ஏன்னா ரெண்டு ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் இறங்கிற நீங்கள் வேலை? ஆ சத்தத்துக்கு ஓடிடுமா என்ன? சத்தத்துக்கு ஓடிடும். ஐயாட்ட மீன் இருக்கு, பாப்போம் என்ன மீன் வச்சுக்கிறாரண்டா ஐயா. ஆமாம், இது என்ன மீன் ஐயா? எல்லாம் ஜப்பான். சின்ன காட்டு பாதை மாதிரி போகுது. இதுக்கால் நடந்து போனாங்களே, அவர் தூரத்தில் பிடிச்சி கொண்டு நிற்கிற கரைக்கு போகலாமா? போவோம். இதுக்குள்ளே ஏறி இருக்கிறேன். இப்படியே அந்த வெள்ளம் இதுக்கால பிச்சடிச்சு கொண்டு போயிருக்குதே. எப்படி போயிருக்குண்டு வெள்ளம்? பெரிய ஒரு பாதை, அப்படியோ வாய்க்கால் மாதிரி போயிருக்குது பெருசு உடைச்செறிஞ்சு கொண்டு. மழை பெஞ்ச டைம் இதுக்குள்ள நின்றுக்கணும். ஆமாம், எப்படி போயிருக்கும் தண்ணி என்ன? இதெல்லாம் தண்ணி ஓடி நடங்கள் தான். காட்டு பகுதிகள்னு சொன்னால் அப்படி வேறு ஒரு இடங்கள்ல இருந்து தண்ணி வடிஞ்சு வரும், அதுகளாகவும் இருக்கும். அதால் ஏறி இஞ்சால வந்தால் மறுபடியும் இதுக்குள்ளே ஒரு காட்டு பாதை மாதிரி தான் உள்ளுக்கு போகுது. போவோம். சத்தமும் கேட்குது, நிறைய வித்தியாசமான சத்தங்களும் கேட்குது. இல்லை போக வேற பயமாக கிடக்கு. அந்த அவர்கிட்ட என்னென்னு போகிறதுன்னு தெரியலை. எங்களுக்கு கரையில் ஒரு ஆள் மீன் பிடிச்சி நிற்கிறார், அவர்கிட்ட போவோம்னு சொன்னால் அவருக்கு தான் நல்ல பெரிய பெரிய மீன் எல்லாம் மாட்டி இருக்கு. இதோட போவோம். காலில் முள்ளும் குத்திட்டு அது வேற கடத்து கொண்டு இருக்குது.
என்னண்டு போகிறது அவர்கிட்ட விட்டா திருப்பி போகணும் தெரியாது. இது கலர் அங்கு அண்ணே ஆப்பா சுற்றி அடிச்சு கொண்டு அதுக்காலவா, சுற்றி அடிச்சு கொண்டு அதுக்காலவா. ஆ மாறி விட்டுட்டேன் அங்கால. பாறை மாதிரி தான் கிடக்கு இந்த மண்.
ம் இது உங்களுக்கு கல்லுதான்.
அறுபது ரூபாய்க்கு மீன் கிட்ட பிடிச்சி போட்டீங்க போலக்கா.
ஓ
இதெல்லாம் என்ன மீன் ஐயா?
இது ஸ்லாப்பி.
சிலாப்பி தான்.
ம்
அன்னைக்கு தான் மீன் பிடிபட்டு கொண்டே இருக்குது. பெரிய பெரிய பெரும் பெரும் மீன் எல்லாம்.
உங்களுக்கு எல்லாம்
இதோட பெரிய சைஸும் கிடக்கு அதுக்குள்ள.
இது
என்ன அவ்வளோ பெரிய சைஸ். ஏன்னா பீச்சு வலையில தானே பிடிக்கிறீங்களா என்ன?
வீட்டு வர
ஆ பதினோரு மணிக்கிட்ட ஆகு ஆயிட்டு இனி எங்கே கொண்டு விற்பீங்க?
இது வாடிக்கை தான் கொடுக்குறீங்க.
அப்படியே வாடகை கொடுக்குறது. ஆ கடிக்காதோ அண்ணே? கடிக்கவா என்ன? வலை வீசுறார். அப்படியே வலை வீசிட்டு கைத்தை வச்சு கொண்டு பார்த்து கொண்டு இருப்பினோம். வலைக்கு துடி போட்டால் துடிச்சு அப்படின்னா தான் வேலையை எழுப்பீங்களா என்ன? இல்லாட்டி நோமலாக அழுக்கிறத வேலையை. அங்கே ரெண்டு நாங்கள் இப்படி இந்த பாதைக்கால தான் நடந்து வந்து இங்கால வந்து நிற்கிறோம். புடிபட்டு தான் இருக்கா? ஆமாட்ட சரி, எந்த பெரிய மீன் சும்மா தானே என்ன வலை வீசினீங்க?
ம்
இருக்குமோ இல்லையோ தெரியா, சும்மா வீசினீங்க, பிடிபட்டு இருக்க.
ஒரு குறிப்பிட வீசத்தான் இருக்கு.
ஆமாம்.
அது கிழிக்கும் போட்டு இங்கே.
ம் கிழிச்சும் போட்டுது.
ம்
என்ன அடி அடிக்குது அன்னைக்கு தான் இதில் கூட மீன் பிடிபட்டு இருக்குது. அரை ரூபாய்க்கு மீனு கிட்ட வச்சுக்கிறேன்.
இது அவைகிட்ட இந்த விலை இல்லை.
ஆ இது என்ன விலைன்னு சொல்கிறது?
இது தங்குசி வலை.
தங்கூசி விலைன்னு சொல்கிறது.
இது நான் செஞ்சேன் நூறு ரூபாய்க்கு.
ஆ நூல் வாங்கி செய்கிறது. ஆ இதுக்கும் மற்ற விலைகளுக்கும் என்ன வித்தியாசம்?
இவர் வந்து தண்ணியில் போக மாட்டார்.
ஆ தண்ணியில் இழுத்து கொண்டு போகாது, இறங்கிடுமா?
தண்ணியில் பக்கம் இறங்கு மீனை மீனை மறைப்பார்.
அதால மீன் பிடிபடும். ஆ அது அப்படி இல்லை. எவ்வளோ எத்தனை வருஷம் அனுபவம் இருக்குது உங்களுக்கு மீன் பிடிச்சி?
எனக்கு இருபத்தஞ்சி வருஷம்
இருபத்தஞ்சி வருஷம் மீன். ஆ கடல் தொழில் தான்.
கடத்தொழில்.
இப்போ எத்தனை வயசு அண்ணாங்க?
எனக்கு இப்போ நாற்பத்தொரு வயசு.
நாற்பத்தொரு வயசு. ஆ
நான் பன்னெண்டு வயசுல கடத்தொழில்.
ஆ பன்னெண்டு வயசுல தொடங்கிறீங்க கடல் தொழில். ஒன்று போட்டால் தான் இருக்கு வேணாம் பேச
சொல்வழி கேட்பேன்.
தானே. சரி, நான் முள்ளு தானே குத்தி போடும் கையில்.
ம் ஓ
எவ்வளோ மீன் வேறு சைஸுகள்
ஓ நல்ல சரி.
வேறு இடங்கள் உங்களுக்கு தெரியும் இதுக்கு மீன் மீன் நிற்கிது அப்படின்னு தெரியாது.
அப்படின்னு தண்ணிக்குள்ளே தெரியாது, ஒரு குறிப்பிட வீசலாம்.
ஒரு சும்மா குத்து மதிப்பு இல்லாமல் வீசுறது. ஆ பரவாயில்லை உங்களுக்கு இப்படி யாரும் நீங்களாம் இதுக்கு அரை ரூபாய்க்கு பிடிச்சிருக்கிறீங்க.
அது இதுக்குள்ள அந்த வரையில் வீச இல்லாது.
வீசல என்ன இழு இழுத்து கொண்டு போயிடும் ஒன்றும் செய்யல.
கல் கீழுக்கு கல் வேறு
ஆ
நூலை வாங்கி வலை மாதிரி செஞ்சேன்.
வலை மாதிரி செய்கிறது. இது கடையில் விற்காதா இந்த வேலை?
இப்படி விலை இல்லை.
இல்லை.
இதுக்கு முப்பதாயிரம் வரும்.
முப்பதாயிரம் ரூபா வேணும் முந்த விலைக்கு.
ஓ
அது நூல் அவ்வளோ விலையா?
இல்லை, நூல் விலை குறைவு. நூல் நூறுரூவா ஒரு பேக்கெட்டு, நூறுரூவா.
ஒரு பேக்கெட் நூறுரூவா.
இதுக்கு நூற்றி இருபத்தஞ்சி பேக்கெட் முடிஞ்சது.
ஆ ஒரு பேக்கெட் நூறுரூவா, நூற்றி இருபத்தஞ்சி பேக்கெட்டே வேணும்.
ஓ நூற்றி இருபத்தஞ்சி ரூபா முடிஞ்சது. மற்ற இதில் ஒரு கண் முடிஞ்சு எடுக்கிறதுக்கு எட்டு ரூபா ஒரு கண்ணுக்கு, எட்டு ரூபா.
ஆ ஒரு கண்ணுக்கு. அதில் என்ன ஸ்பெஷல் இருக்கா அப்படி?
இதை வலை மாதிரி ஆக்கணுமே நூலை.
ஆ இல்லை ஈயம் ஆயிரம்.
ஆயிரம் ரூபா.
இந்த வலைக்குள்ளே கட்டி கிடக்கிறதெல்லாம் ஈயம் தானே.
ஓ அது ஒரு கிலோ ஆயிரம் ரூபா.
ம் பாரம் அதுதான்.
ஓ அதை அது மாதிரி சின்ன ஐயமாக தான் வரும். அதை நாங்கள் கொடுத்து வாக்குறதுக்கு தொள்ளாயிரம் ரூபா.
ஆ தொள்ளாயிரம் ரூபா.
அப்போ ஒரு கிலோ ஐயத்துக்கு மொத்தத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா முடியும்.
ஆ
இப்போ இதில் அஞ்சு கிலோ ஐயம் இருக்குது.
அஞ்சு கிலோ ஈயம் இருக்குது இல்லை. அஞ்சு கிலோ ஈயம் விலைண்ட பேரமெல்லாம் சேர்த்து எத்தனை கிலோ வரும்?
விலை இது பெருசாக பாரம் இல்லை, ஒரு அஞ்சரை கிலோ பாரம்.
அஞ்சரை கிலோ மொத்தமாக சேர்த்து அஞ்சரை கிலோ.
ஓ
அதான் தூக்கி தூக்கி வீசுறீங்களே என்ன? இவ்வளோ பெரிய இடத்த வந்து அடிச்சு கொண்டு போயிருக்கு தானே என்ன?
கொண்டு போயிருக்கு.
இங்கே இருக்கிற மண்ணெல்லாம் கொண்டு வயலுக்கு தானே கொட்டி இருக்குது.
சுனாமியால் கூட உடைக்கலாத பாலத்தை இந்த காற்று உடைச்சிருக்கு.
அதுதானே இந்த சுனாமி வந்தே உடைய வாதம் பட்டு வாழ்.
உடையாத பாலம்.
எங்களோட எல்லாம் வேணும், எல்லாம் தண்ணி உள்ள தண்ணி
ஆ ஃபுல்லாக தான்
ம்
நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம். என்ன மீன் வாங்குறது?
எல்லாம்
என்ன மீன் வாங்குறேன்டா இதில் வாங்கி.
இதில் இந்த மீன் தானே தனியாக கிடக்கு.
ஆ ஒரே மீன் எனக்கு.
எல்லாம் ஒரே மீன் தான்.
எல்லாம் ஒரே மீன்.
ஆ சிலாப்பி தான்.
சிலாப்பி மட்டும்தான்.
சிலாப்பி அதுதான் ஜப்பான்னு சொல்கிறது. சிலாப்பி
இல்லை இல்லை, ஜப்பான் வேறு.
ஜப்பான் வேற, இஸ்லாமி வேற.
சிலாப்பி வேறு. ஆ ஒன்று தாங்க பாப்போம். ஆ பெரிய மீனாக ஒன்று தாங்க.
இல்லை
இந்த தர போகிறீங்களா?
ஏன்
கிடக்கிறதுலே பெருசு. இது என்ன விலை விற்பீங்க?
இது என்ன எங்கள்கிட்ட அறுநூறுவாய்க்கு விற்பாங்க ஒரு கிலோ.
அறுநூறுவாய் கிடப்பாங்க. என்ன விலை தரப்போறீங்களா எங்களுக்கு?
தாங்க இதை தரட்டா இதை தரட்டா
ம் இது நல்ல பெருசு.
ரெண்டும் ஒரே அளவு தான்.
ரெண்டும் ஒரே சைஸ்.
ரெண்டு முறையில் தான். இது தாங்க. இது நல்ல சதம் கொழுப்பாக கிடக்கு இந்த மீன்.
ம்
மீனை தான் வாங்கியிருக்கிறோம்.
அடுத்து எவ்வளோ?
சரி
இப்படியே கொண்டு போகலாம் தானே என்ன?
ஓ
போயிட்டு வரேன் என்ன? சரி அண்ணா, ஓகே. இந்த மீனை வந்து வாங்கிட்டு போகிறோம். பெரிய சைஸ் தான். மீனையும் கொண்டு நடக்கிற சரியான கஷ்டமாக கிடக்கு இதுக்குள்ள. ஆமாம், பொம்பளை மீனையை சாப்பிட போகிறோம். சரி தாண்டிட்டீங்க.
பெரிய சைக்கிளாக பேலன்ஸாக போகல அப்பா.
ம் நானும் மாறுதோ நான் நானே நீங்கள் போங்க மேல்.
வா ரங்க. ம்
ஆ சரி,
இந்தா பிடிக்க வா. ம்
கலிங்கால தான் முடிஞ்சு இங்கால வரணும் மீன்.
இங்கால வந்த மீன் தான் இது.
ம்
மூன்று அடிக்கு தண்ணி வாங்கியாது. நான் கீழால போட்டான் என்னிட முட்டையில தண்ணி.
ஆ மூன்று அடிக்கு பாஞ்சதாம் இதுக்கால தண்ணி.
வழியால இந்த பாய்ச்சல் டெம்மல் வந்து மாட்டினா கொண்டு முறுக்கி விட்டுரும்.
ம் எப்படி பாஞ்சிருக்குது எல்லாத்தையுமே, என்ன அடிச்சு பிடிச்சி கொண்டு பாஞ்சிருக்குது எல்லாம். வழியால் போய் கொண்டு இருக்கிறோம். கவனம். படி நடந்து மேலே வந்துட்டான். குளத்தின் காட்சியை மட்டும் பாருங்க. மேலே வந்து எப்படி இருக்காண்ட, எவ்வளோ உயரமான ஒரு அணைக்கட்டில் வந்து நிற்கிறோம். மேலே ரெண்டு பார்க்க எருமை மாடை எவ்வளோ குட்டியாக தெரியுதுண்டு. சரியா நான் சின்ன நாக்கிற எருமை மாட்டை பார்க்க விழுந்தால் அப்படியே பாடு கடை தான் விழுவோம் மோட்டர் சைக்கிளால். இதுக்குள்ள அதில் வந்து பெரிய ஒரு பள்ளம் இருக்குது. இந்த பள்ளத்தால் இறங்கி தான் போகணும். இந்த பள்ளத்தால் ஏறி தான் வந்துடுறாங்க மேலே. ஓ சத்தம் அணைக்கட்டு கீழே இறங்கிட்டேன். சும்மா வீடியோவில் பார்க்குறது சின்ன அணைக்கட்டு மாதிரி இருக்கும், ஆனால் பெரிய ஒரு அணைக்கட்டு இது.